அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தமிழக மக்களே, உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் உங்க நடிப்பு அரக்கன் துபாகூர் பேசுறேன். நான் உங்க நடிப்பு அரக்கன் துபாகூர் பேசுறேன். எனக்கு எனக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு. ஆக்சுவலா நம்ம ப்ரொஃபஷனலா ஒரு டாக்டர் நான். அந்த ப்ரொஃபஷனலா நான் கொடி கட்டி பறக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில என்ன கெஸ்டா கூப்பிடாம நீங்க பண்ண இந்த வேலையை நான் வன்மையா கண்டிக்கிறேன். எனக்கு திறமை இல்லையா? இல்ல எனக்கு திறமை இல்லையா? வினோத், ஒரே அடி அவ்வளவுதான்.
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
பொம்மை படமா என்ன இது? தெரியலன்னா இந்த மாதிரி போட சொல்றேன்.
ஆக்சுவலா அவருக்கு என் அளவுக்கு எஜுகேஷன் கிடையாது, அதனால அவருக்கு இந்த மாத்திரை பத்தி தெரியல.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அந்ததுல இருந்து ஒண்ணுமே ஜெயிக்காம இருக்கீங்களே, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
ஒன்னே ஒன்று சொல்றேன், பிக் பாஸ் வீடு இல்ல.
ஐயோ சாமி, இவன் வேற
ஒரு பொட்டு உனக்கு இப்ப நெத்தியில பாக்குறியா?
ஆக்சுவலாமா நம்ம இந்த மாதிரி வன்முறை எல்லாம் நம்ம கையாள மாட்டோம்.
டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஆதிரை ஒரு நாலு தோசை சுடு, இந்த ஆள் அஞ்சு விடு.
சரி அதெல்லாம் இருக்கு. என்கிட்ட என்ன சரியில்லை? என்கிட்ட அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா? எதுவுமே சார். நல்லா டான்ஸ் ஆடுவோம் சார்.
இந்த மாதிரி பேசும்போது தான் காண்டாவது.
எல்லாருக்கும் நான் வாய்ப்பு கொடுப்பேன். நான் வந்து எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பேன்.
உனக்கே வாய்ப்பு இல்லைங்க.
என் அளவுக்கு உங்களால முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பானே
அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் வராது, ஏன்னா நமக்கு ஆக்டிங் ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா?
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஒண்ணு சார், ஒருத்தனை பிடிக்கலன்னா திட்டுவாங்க, ஆனா ஒருத்தன் கெட்ட போடுறதுக்கே இவ்வளவு திட்டு திட்டுறாங்கன்னா ஏங்க நான் வேற.
நான் அவரு கிடையாது, நான் அவரு.
நீங்க கேட்ட மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்க ஃபில் இந்த
டேய் டேய் ஏ மூளை கட்ட போல, ஏ முட்டா போல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
அப்படி ஒருவேளை அதை நீங்க ஒருவேளை அதை நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
சார்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.